என்பது எதை குறிக்கிறது என்றால், இந்த ஆலயத்திலே கேடகம் என்று சொல்லப்படுகிற இந்த கேடகத்திலே திருவருளை தருகின்ற மாவிலைகள் மற்றும் பட்டுகள் கட்டப்பட்டு தர்ப்பை.
பாதையை விட்டு நில்லுங்க ஐயா, ஒருத்தர பாதையை விட்டு நில்லுங்க. பின்னாலே எவ்வளவு பேர்
வணக்கம் ரோலு, நான் உங்கள் vithu. நாங்கள் இப்போ நினைக்கிறோம்டா வரலாற்று பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தொண்டமனார் செல்வச்சன்னதி ஆலயத்தில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து முருகப்பெருமானுக்குரிய மகோத்சவம், அதாவது இன்றைய கொடியேற்ற திருவிழா இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக ஏழு மணி அளவில் வந்து அந்த கொடியேற்ற திருவிழா நடைபெற இருக்கிறது. மிக வித்தியாசமான முறையில் அந்த திருவிழா நடைபெற இருக்கிறது. என்னென்னா வள்ளிக்கொடை முளைத்தா தான் அந்த கொடியேற்ற திருவிழா நடைபெறும் நடைபெறும். சரி வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மீண்டும் உங்களோடு ஒரு சணலில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். என்று உங்கள் நேர்முக வர்ணனையாளர், ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் வடமராட்சி அல்வா யுகேசன் ஆகிய நான் இணைந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். அருமையான ஒரு பொழுதிலே நாடெங்கும் வேலவனின் அருள் பரவுகின்ற ஒரு புனிதமான நேரம் இந்த செல்வச்சன்னதியானுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடத்தினுடைய மகோற்சவ பெருவிழாவிலே இப்போது இணைந்து கொண்டிருக்கிறோம். அருமையான இரவு பொழுது பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்களை தன்பால் ஈர்த்த செல்வச்சன்னதி குமரப்பெருமானுடைய இந்த பெருவிழா இன்று பக்திபூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது. எம்பெருமான் அற்புதம் தருகிற பெருமான், அழகான அந்த ஆலய முகப்பிலேயே கூட அந்த முருகப்பெருமானுடைய கர்ண பரம்பரை கதையை தெளிவுபடுத்தக்கூடிய அந்த அழகான நான்கு வரி பாடல், பெருமானுடைய திருவருளை காட்டக்கூடிய ஐந்து வரி பாடல் அழகாக நமக்கு அந்த பெருமானுடைய பேரருளை பறைசாற்றி நிற்கிறது. இடையராய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முகமுண்டு. அங்கே பெருமானுடைய திருவருளை கதிர்காமர் என்பவருக்கு காட்டி நின்றவன் முருகப்பெருமான். பூவரச மரத்தடியில் புண்ணியனார்க்கு அருள் கொடுத்த வடிவேலனுடைய அற்புதமான பெருவிழா.
ஈழவள நாட்டிலே பல முருக தலங்கள் இருக்கின்றன. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் அலங்கார கந்தனாக முருகப்பெருமான் வெள்ளி வேலாக முருகப்பெருமான் வேல் வடிவத்திலே நல்லூரிலே வீற்றிருக்கிறார். அதே போல மாவிட்டபுரத்திலே காமோற்சவம் சிறப்பாக இடம்பெறக்கூடிய பெருந்தலம் என்று சிறப்பிக்கக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திலே அபிஷேக கந்தனாக இருக்கிறார். கதிர்காமத்திலே பெருமான் அற்புதம் தருகிற காவடி கந்தனாக வீற்றிருந்து அருளுகிறார். பொலிகை கந்தவன கடவையிலே கற்பூரம் விளைந்த கந்தனாக பல்கோடி அடியவர்க்கும் பல்லுயிருக்கும் அருள் கொடுக்கின்ற அற்புத கந்தனாக வீற்றிருக்கிறார். அதே போல தொண்டமனார பதியிலே அன்னத்துக்கு குறைவில்லாத அன்னதான கந்தனாக பெரும் அடியார் குறைகளெல்லாம் தீர்க்கின்ற பிணி தீர்க்கும் கந்தனாக செல்வச்சன்னதி வடிவேலன் அருள் அற்புதத்தை கொடுத்தவண்ணம் இருக்கிறார். எம்பெருமான் நாடி வரும் அடியவர்க்கெல்லாம் கோடி வரம் கொடுக்கின்ற அற்புத கடவுளனுடைய இந்த ஆண்டு ஆகமம் சாராத ஒரு வழிபாடு சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் ஆலயங்களிலே பார்க்கிறோம், ஆகமம் சார்ந்த சாஸ்திர வழிமுறைகளோடு கூடிய தலங்களினுடைய வழிபாடுகளைத்தான் பார்க்கிறோம். ஆனால் செல்வ சன்னதியிலே ஆகமம் சாராத வழிபாடு, பக்தியோடு ஒரு மனிதன் வழிபட்டால் இறைவன் மனமிறங்கி வந்து வரமருள்வான் என்பதை செல்வச்சன்னதியினுடைய பக்தி நெறி நமக்கு காட்டுகிறது. அற்புதமாக இருக்கக்கூடிய செல்வச்சன்னதி ஆலயம் பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்களை தன்பாலித்த தலம். அது மாத்திரமல்ல, செல்வச்சன்னதி ஆலயத்திலே அறுபத்தி ஐந்து ஆல விலைகளிலே முருகப்பெருமானுக்கு இன்றைக்கும் வெண்பொங்கல் படைக்கின்ற மரபு கதிர்காமத்து திருவருளை தருகிற செல்வச்சன்னதி முருகனுடைய பேரருளினாலே கிடைத்திருக்கிறது என்பவர்கள்.
பெருமானுக்கு வள்ளிக்கொடி முளைக்கின்ற ஒரு மரபு இருக்கிறது. இன்றைக்கும் பாருங்கள், பூவரச தொண்டமனாறு செல்வச்சன்னதியாருடைய கொடியேற்ற உற்சவம் இங்கே கொடித்தம்பம் இல்லை.
அவ்வளவு சிறப்பு மரத்தடியிலே அந்த வள்ளிக்கொடி முளைப்பதை பார்ப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான ஆனாலும் கொடியேற்ற உற்சவம் என்பது எதை சொல்கிறது என்றால் பல்லாயிரம் வேண்டும் கந்தன் திருவருளை பெறுவது செல்வ சன்னதி போல் ஒரு மன நிம்மதியை தருகின்ற மாவிலைகள் அற்புதமான கந்தப்பெருமான் தர்ப்பை அணிவிக்கப்பட்டு பெருமானுடைய பேரருளினாலே தான் இந்த கொடியேற்ற உற்சவத்தை காண பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் திரண்டு வந்து ஒரு பக்திபூர்வமான வழிபாடுகளை செய்வார்கள்.
அடியவர்கள் அதை பார்த்து பார்த்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் ஆயிரம் கேடகம் என்று சொல்லப்படுகிற கேடகத்திலே திருவருளை தருகின்ற தலம் எங்கும் இல்லை. பட்டிகள் கட்டப்பட்டு
அது மாத்திரமல்ல, செல்வச்சன்னதியிலே அற்புதம் தருகிற கந்தப்பெருமானுடைய திருவருளினாலே எம் உயிரோட்டமாக அருளை கொடுக்கின்ற ஒரு பெருந்தலம். செல்வ சன்னதிக்கு வந்துவிட்டாலே துன்பமேது துயரமேது. அது மாத்திரமல்ல, புண்ணியை அகற்றக்கூடிய பெருமான். அடியவர்களே, நோயினாலே துயரப்பட்டு துன்பப்பட்டு வைத்தியசாலையிலே செல்பவர்களெல்லாம் அங்கே வைத்தியரினாலே கைவிடப்பட்ட நிலையிலே கந்தா கருணை வள்ளலே செல்வச்சன்னதி குமரா என்று கந்தப்பெருமானை நாடி வந்து வழிபட்டுக் கொள்வார்கள். அப்படியான செல்வச் சன்னதியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அருமையான பொழுதிலே இப்போது செல்வச் சன்னதியானுடைய மகோற்சவ பெருவிழா சிறப்பாக ஒரு பக்தி பூர்வமாக இன்றைக்கு இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்தும் இந்த காணொளியோடு இணைந்திருங்கள். பின்னூட்டத்திலே அற்புதம் தருகிற எந்நிதியும் தருவான் செல்வச் சன்னதியான். உங்கள் வாழ்வு மலர அற்புத கந்தனை, அன்னதான கந்தனை நாமும் பணிவோம். நலமோடு இந்த மண்ணுலகில் வாழ்வோம். எல்லா வரங்களையும் செல்வச் சன்னதியான் உங்கள் வாழ்விலே பெற வேண்டும். அற்புதமாக இன்றைக்கு பெருவிழா ஆரம்பித்திருக்கிறது. எதிர்வருகின்ற பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெருமானுடைய திருவருளினாலே தேர் திருவிழா இடம்பெற இருக்கிறது. அதே போல பத்தொன்பதாம் தேதி அருமையான வெண்டாமரையை அந்த தீர்த்த கேணியிலே அழகாக கந்த பெருமானுக்கு எப்படி கதிர்காமத்திலே தீர்த்த உற்சவம் இடம்பெறுமோ அதே போல செல்வச்சன்னதி குமரனுக்கு பத்தொன்பதாம் தேதி எட்டாம் மாசம் சிறப்பாக தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் கண்கொண்டு கந்தப்பெருமானை பூஜித்து வழிபடுங்கள். கிருபானந்த வாரியார் அழகாக சொல்லுவார், கந்தப்பெருமான் எங்கள் சொந்த பெருமான், வேலை வழிபடுவதுதான் எங்கள் வேல் என்று வேலை என்று சொல்லுவார். எனவே அழகான குமரன், அற்புத கந்தன், வெள்ளி வேலாக என்று அருள் தருகிற குமரனை பணிவோம், வாழ்வில் நலம் பெறுவோம் என்று எல்லாம் வல்ல செல்வச்சன்னதியானுடைய திருவருள் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த சேனலை தொடர்ந்தும் நீங்கள் பாருங்கள். எத்தனையோ கலையம்சங்களோடு உங்களோடு Jaffna vithu அவர்கள் இணைந்திருக்க இருக்கிறார். எனவே நீங்கள் தொடர்ந்தும் அவருடைய அந்த காணொளிகளை, பின்னூட்டமான காணொளிகளை பார்த்து ஆனந்தமடைந்து இன்பமுற்று வாழ நாமும் பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளநிகள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்குது.
<laughs>